ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பெருநூல் தாங்கும் சீடனின் சகோதரர், நீங்கள் வந்து உணர்த்தப்பட்டு சபையிலேருந்து உங்களை அங்கே வர சொல்லி வந்திருக்கீங்க. ஆ? சரி, உங்கள் குறையில அகத்திய பெருமான்ட்ட சொல்லுங்க.
ஹலோ. ஓம் அகத்தீசாய நமக. மகா வாலை சித்தரை போற்றி. ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி என் பையன் வந்து வண்டியில் போய் கீழே விழுந்தாப்புல. கீழே விழுந்து ஒரு மாதிரி காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டோம், கொண்டு வந்துட்டோம். அது எல்லாருமே சொன்னாங்க, பையன் கூட வந்து சித்தர்கள் வந்து எல்லோரும் இருந்தால் காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு. அதுலேருந்தே வந்து ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு தான் நினச்சேன். ஆனால் என்னால் வர முடியல. இப்போ தான் வந்து வரக்கூடிய சூழ்நிலை, அதான் வந்தோம். இப்போ வந்து என்னென்னா, பொருளாதார ரீதியாகவும் நம்ம தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி பாதிப்பு அடைஞ்சு தான் இருக்கோம்.
அதுக்கு பிறகா, அதுக்கு முன்னாடி ஆ விழுந்த பிறகா?
அதுதான் இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் விழுந்த பிறகு
சரி, இது என்ன, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அகத்தியர்.
அதுக்கு என்ன செய்யலான்னு.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்ல அருள் நிலையாய் பிரபஞ்ச மகாசபையில் சீடனாக வலம் வரும் உயர் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்குள் இருக்கும் அதீத நிலை கொண்ட நிலை புரிந்த சரணாகதி நிலையால் அந்நூலினை தாங்குகின்ற அற்புதமான பாக்கியம் பெற்ற இறை பெருமகா நூல்தனை தாங்கிய சீடன் அகத்தியனாய் சிவமாய் உள்ளுக்குள்ளிருந்து உரையாடுவதற்குரிய ஆற்றலை பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக பெற்ற அந்நிலை அந்நிலை தவழும் அச்சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளுக்குள்ளிருக்கின்ற சூட்சமத்தினை உணர்ந்த உறவாளர்களாக இறைநூல் தாங்கிய இச்சீடனது சகோதரனாக வலம் வந்து தன்னுடைய முன்னோர் மூத்தோர்களுடைய அற்புதமான புண்ணிய நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய ஆசிகளாலும் இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான இறைநூல் தாங்குகின்ற சீடனுடைய சரணாகதி நிலையாலும் அவனுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான சித்த பேராற்றல், சித்தனுக்குள் இருந்து எழுகின்ற சிவ பேராற்றலை தன்னகம் தாங்கி நிற்கக்கூடிய அருள்நிலையால் சகோதர நிலை, சகோதரனுடைய மைந்தனுக்கு ஏற்பட்ட அத்தகைய இன்னல் நிலைகளில் அவனுடைய சகடை இரவு காலத்தில் பயணப்பட்டு அச்சகடை பழுதடைந்து அங்கிருந்த வேற்று மாற்று ஆற்றல் நிலை தடுமாறுகின்ற நிலைக்கு சென்று அவனுடைய அவனுடைய நிலை பிரபஞ்சத்தை விட்டு அகழ்கின்ற அத்தகைய வினை நிலைதனை தடுத்தாட்கொண்டது சிவமகா பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபையில் இருக்கின்ற பேராற்றல் அற்புதமாக அவனுடைய பாட்டனாராக, இறைநூல் தாங்குகின்ற சீடனுடைய தந்தையாராக அவன் நிலை கொள்ளா அவனுடைய நிலை எத்தகைய அசைவும் இல்லாத நிலைதனிலும் அவனை அழைத்த அவனுடைய நண்பர்களினுடைய அழைப்பினை தான் ஏற்று உரையாடுவதற்குரிய அத்தகைய தொலைபேசிதனை தன் கரமதில் எடுத்து அவன் செவிக்கு அருகாமையில் வைத்து ஒளிபெருக்கியினையும் அத்தகைய ஒளிபெருக்கி நிலையினையும் இயக்கி வைத்த அத்தகைய ஆற்றல் இவனுடைய தந்தையார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இம்மண்ணை விட்டு பிரிந்த அத்தகைய தந்தையார் நிலை தடுமாறி எழுந்து இவனுடைய நினைவு அகல்கின்ற பொழுதும் உடன் இருந்து அவன் தந்தையின் உருவத்தில் காத்து நின்றது யாம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அற்புதமாக அந்நிலைகள் ஆசிகளின் மூலமாக வெளிவந்து அதன் மூலமாக பெருமகா இழப்புகளுக்குள் இருக்கக்கூடிய சூட்சமத்திற்குள்ளிருந்து வெளிவந்த அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்பட்ட இடர் இன்னல் நிகழ்வுகளையும் தன்னுடைய சமயோஜித அத்தகைய யோசனை நிலையாலும் சிவமகா சபையிலிருந்து செல்கின்ற ஆற்றலாலும் அற்புதமாய் அதனை ஏற்று பெற்று வளம் வந்து கொண்டிருக்கின்ற தருணமதில் ஆற்றல் பெற்ற கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் துவங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தினை சிவபெருமான் இணைந்த அகத்தியன் வழங்குவதற்குரிய அற்புதமான காரண காரிய நிலையாக அமர்ந்து இச்சபையினை வழிநடத்தி கொண்டு சென்றிருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சபை ஆசானினுடைய நினைவிற்குள், சிந்தைக்குள், அவனுடைய தவநிலைக்குள் இக்குடும்ப நிலை வந்தமர்ந்ததென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை ஆசானுக்கு அவனுடைய இல்லத்தார் யாவரும், இல்ல நிலையில் இருக்கக்கூடிய அவனுடைய கணவன் மனைவி மழலையர்கள் யாவரும் சிவசபை ஆசானுக்குரிய சிந்தைக்குள் வந்து இச்சீடனிடம் உரையாடினான். உம்முடைய சகோதரனை குடும்பத்தோடு அழைத்து வா சீடனே, அவனுக்கு அவனுக்கு ஏற்படுகின்ற இடர் இன்னல் நிலைகளிலிருந்து எம்மை ஆசி கொடுத்து அதிலிருந்து விடுபட வைக்கக்கூடிய சூட்சமத்தினை உணர்த்துகின்றார்கள் என்று சித்தன் கூறிய சொல் கேட்டு, சீடன் உரைத்த அந்நிலை கேட்டு சபை நாடி வந்து அமர்ந்து அற்புதமாய் சிவகூரை தலமதில் சற்சங்க பெருவிழாதனில் அமர்ந்து தன்னிலை மாறுவதற்குரிய வினைநிலை மாறுவதற்குரிய வினாதனை தொடுத்து நிற்கும் சீடர் தம்பதியருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுற சித்தனுடைய ஆற்றலால், சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலால் அனுக்கிரக நல்லாசிகள் பெற்ற அக்கணமதில் இருந்தே மாற்றங்கள் மாற்றங்கள் துவங்குகின்றன என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவகூரை தலமதில் வந்தமர்ந்து இத்தலமதில் வந்தமர்ந்த அக்கணம் முதல் ஆசி உரைதனை அருள்நிலை சூட்சம நூல்நிலையின் மூலமாக கேட்கின்ற செவிமடுக்க கேட்கின்ற அந்நிலை தொடங்குகின்றது, மாற்ற நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். ஏற்றமுறை அவனுடைய உடல் நல வள நிலையும் அற்புதமாய் உம்முடைய மனைவியினுடைய உடல் நலவள நிலையும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படுகின்ற அற்புத நிலை உம் மைந்தர்கள் அற்புதமாக உம் சொல் கேட்டு ஆற்றலாக நீயும் உன்னுடைய மனைவி சொல் கேட்டு ஆற்றல் கொண்டு சிவமகா வாலை சித்த சபையினுடைய ஆசான் சொல் கேட்டும் ஆசானின் சீடனாய் அமர்ந்திருக்கும் உமது சகோதரன் சொல் கேட்டும் வளரும்படி அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாய் இகலோகத்தில் வருகின்ற இடர் இன்னல் தீர்வதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம். வருகின்ற சஷ்டி பெருநாள் அன்று இச்சபைதனில் நடைபெறுகின்ற சஷ்டி பெருநாள் அன்று அத்திதி வேளையில் நடைபெறுகின்ற ஒரு கோமாதா பூஜைதனை இல்லமதிலிருந்து ஒரு நபர் வந்து கண்டு அமர்ந்து ஆற்றலாய் சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து அன்னதானம் உண்டு செல்கின்ற அக்காலகட்டத்தில் நிச்சயமாக மாற்றங்கள் துவங்குகின்றன என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம் இன்றிலிருந்து ஆறு நாட்களுக்குள்ளாக வருகின்ற சஷ்டி திதி அன்று புனர்ஜென்ம கோமாதா பூஜை நிச்சயம் காண வேண்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு நபர் குடும்பத்திலிருந்து ஒரு நபர் வந்து அவ்வாசிதனை பெற அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாய் திருநேற்று சாம்பல் பெற்று தன் இல்லமதில் வைத்து தன் கரமதில் சிவமகா வாழைச்சித்தன் தன் கரமதிலிருந்து வேல் பெற்று தன் இல்லமதில் வைத்து வலம் வர அற்புதமாக இல்லத்தில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகள் எந்நிலைகளும் அல்ல, சிந்தையில் இருக்கக்கூடிய மாற்று நிலைகளும் வேறறுத்து செல்லக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆசிதனை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. சஷ்டி அன்னைக்கு எல்லாரும் வரனாலும் வாங்க, இல்லாட்டி.